அனைவருக்கும் வணக்கம். வரும் ஜனவரி 22 அன்று நடைபெற இருக்கும் Ayodhya ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுக்கு 140 கோடி பாரத தாயின் புதல்வர்கள் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களுக்கும் இன மத வேறுபாடின்றி அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே அன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் அங்கே கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை போலத்தான் congress தலைவர்களுக்கும் அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதில் சோனியா, ராகுல், கார்கே உள்ளிட்டோரும் அடக்கம். இந்த நிலையில் திடீரென congress தரப்பில் இருந்து இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு கட்டி முடிக்கப்படாத கோயிலை தேர்தலுக்காக பாஜக திறக்கிறது. மதம் என்பது தனிப்பட்ட விஷயம். அதனை பாஜகவும் RSSும் அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துகிறது. எனவே இந்த விழாவில் congress கலந்து கொள்ளாது என விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் தொட்டி வடிவில் ஒரு கட்டிடம் தலைமைச் செயலகம் என்ற பெயரில் சென்னையில் கட்டப்பட்டது. முன்னாள் முதல்வர் Karunanidhi யின் ஆட்சி முடிய போகும் நிலையில் முழுமையாக முடிக்கப்படாத நிலையில் சினிமா கலை இயக்குனர் Thotta tharani யை வைத்து செட் போடப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. திறந்து வைத்தது சாட்சாத் இதே Sonia gandhi தான். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் சிறுபான்மை மக்கள் தங்களை நிராகரித்து விடுவார்களோ என்ற எண்ணம் தான் Congress இன் இந்த முடிவுக்கு காரணமே அன்றி வேறு எதுவும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. நோன்பு கஞ்சி குடிக்காதவர்களும் கிறிஸ்துமஸ் கேக் தின்னாதவர்களும் வேண்டுமானால் பாஜக இதில் அரசியல் செய்கிறது என சொல்லலாம். வேறு யாருக்கும் இதை பற்றி பேச எந்த யோக்கியதையும் இல்லை. ராமாயண கதையே ஆட்சியை இழந்தவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து ராமராஜ்யம் மலர வைப்பதுதான். ஒருவேளை இப்போது வனவாசத்தில் இருக்கும் Congress உக்கு இனி எப்போதும் ஆட்சிக்கு வருவதற்கான ஆசையே இல்லை போலிருக்கிறது. அதனால் தான் நிராகரிக்கிறார்கள். மக்களும் அவர்களை தொடர்ந்து நிராகரிப்பார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. கடைசியாக பழமொழி ஒன்று. குளத்து மேல கோவிச்சுக்கிட்டு ஒருத்தன் டிங்கு கழுவாம போனானா, அதனால நாரி போனது அவன்தானே அன்றி குளம் அல்ல. நன்றி.